Hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு வர குரூப் ஃபோரில் எப்படி ஒன் எயிட்டி ப்ளஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது தான். அண்ட் அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் விஏஓ ஜேஏ விருப்பம் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயில் சென்ட் பண்ணி வைக்கிறேன். இதுதான் வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டால் நல்லா படிங்க, ரிவிஷன் பண்ணுங்க, டெஸ்ட் எழுதுங்க அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க. பட் எதை படிக்கிறது அப்படின்னு தான் கடைசி வரைக்கும் யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற இதுதான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மைண்ட் செட்டில் இருக்குது. ஸோ அதனால தான் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு லெசன் லிஸ்ட்டு, எந்த புக்கில் படிக்கணும், ஜிகேனா எதில் இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும், இது எல்லாமே ஆல்ரெடி போட்டிருக்கேன். அண்ட் இன்றைக்கும் வந்துட்டு சப்ஜெக்ட் வைஸ் எதெல்லாம் படிக்கணும், இந்த சப்ஜெக்டில் இதெல்லாம் படித்தா எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிறது கிளியராக சொல்கிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி அதை மட்டுமே படிங்க. அதையும் வந்துட்டு நான் எப்போ படிக்கணும், எது ஃபஸ்ட்டு எது படிக்கணும், பின்னாடி எது படிக்கணும்னு சொல்லுவேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பார்க்குறவங்க ஒரு நோட் எடுத்து வச்சுட்டு தமிழ்னா நான் ஃபஸ்ட்டு எதை படிக்கணும், அதை முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எதை படிக்கணும் அப்படிங்கிறத கிளியராக நோட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மீன்ஸ் ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து, அதை முடிச்சதுக்கப்புறம் அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டு செகண்ட் த்ரீ மந்த் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து ஓகேங்களா? த்ரீ மந்த்துங்கிறதுல த்ரீ மந்த் இவ்வளோ தான் படிக்கணும், அடுத்து அதுக்கப்புறம் தான் ஓல்டு புக் படிக்கணும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு தமிழில் சிக்ஸ் டு டென்த்து நியூ புக்கை முடிச்சிருங்க. ஓகேங்களா? First six to tenth new book. அது நீங்கள் சிலர் வந்து சொல்லுவீங்க டென்த்துலேருந்து படித்தா ஓகே, சிலர் சிக்ஸ்த்துலேருந்து படிச்ச படித்தா ஓகே அப்படிங்கிறீங்க. ஸோ அவங்கவுங்க கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி சிக்ஸ் டு டென்த்தை படிச்சிருங்க. இதில் எல்லாருக்கும் என்ன டவுட்னா சிக்ஸ் டு டென்த்தில் எதை படிக்கிறது, சிக்ஸ் டு டென்த்து அட்டை டு அட்டை படிக்கணும். தமிழை பொறுத்த வரைக்கும் எதையுமே இக்னோர் பண்ணக்கூடாது. திருக்குறள் எல்லாரும் கேட்குறீங்க. ஸோ திருக்குறள் எக்ஸ்ட்ரா படிக்கணும், அவுட் ஆஃப் புக் கேட்பாங்க. திருக்குறளுக்கு நீங்கள் தனியாக எஃபர்ட் போட வேணாம். இந்த சிக்ஸ் டு டென்த்து லெவன்த்து இங்கே கொடுத்துருக்கு இத்தனை லெசனில் படிக்கிற திருக்குறளே போதும் திருக்குறளை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் அப்படிங்கிறத பார்க்கவே பார்க்காதீங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் பண்ணுற ஒரே தப்பு தமிழுக்கு சிலபஸ் எடுத்து பார்க்கறது தான். சிலபஸ் எடுத்து பார்த்து செய் செய்யல சிக்ஸ் டு இத்தனை புக்கில் படிச்சு அப்புறமா உரைநடையை படித்து தேடி தேடுறதுக்கே உங்களுக்கு டைம் போயிடும். நானே சொல்கிறேன், six to tenth eleventh twelfth new book old book இதை படிச்சிங்கன்னா சிலபஸ் கவர் ஆயிடும். அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு சிலபஸ்? தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வேணால் புக்கை பாருங்க. ஓகேங்களா? So six to tenth new புக்கை ஃபஸ்ட்டு படிங்க. இதை படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு ஒரு எயிட்டி மார்க் வந்து கன்ஃபார்ம். லெவன்த் டுவெல்த்து ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக எயிட்டி மார்க் எடுத்துடலாம். லெவன்த் டுவெல்த்து படிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா இனி ஒரு ஒரு டென் மார்க் வரைக்கும் லெவன்த் டுவெல்த்து நியூ புக் படிச்சிங்கன்னா எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த ஓல்டு புக்கு படிச்சீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ கூட்டி பாருங்க, எண்பது ப்ளஸ் பத்து தொண்ணூறு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஆறு டு தொண்ணூற்றி ஏழு மார்க் வந்துட்டு நான் சொல்கிறத படித்தாலே எடுத்துடலாம். இதுக்கு வந்துட்டு தேவிரா படிக்கணுமா?
எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது தமிழ் புக் எடுத்து படித்து தமிழ் இலக்கியம் அந்த ரேஞ்சுக்கு போக தேவையில்லை. அந்த எதுக்கு இந்த நாலு டு மூணு மார்க்குக்கு அதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், இந்த தொண்ணூற்றி ஆறுக்கு தொண்ணூற்றி ஏழு மார்க் இருக்கு இல்லையா, அதை படிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை அதை படித்து வச்சுட்டு நான் எல்லாமே படிச்சிட்டேன், இந்த இத்தை நான் சொல்கிறது எல்லாமே படிச்சிட்டேன், இதை படிக்கிறேன் அப்படின்னா அது மறந்து போயிடும். அது ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் போடணும். எப்பவுமே வந்து ஒரு கண்டென்ட்டை படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதை ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டிங்கன்னா தான் அங்கே போய் நம்மளால் ப்ரெசென்ட் பண்ண முடியும். ஸோ அதனால நீங்கள் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு மார்க் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா திருப்பியும் ஃபர்ஸ்ட்லேருந்து அதையே ரிவிஷன், அதாவது தமிழ் நியூ புக் படிக்கிறீங்க, லெவன்த் டுவெல்த்து நியூ புக் படிக்கிறீங்க, இதையும் முடிச்சிட்டேன், எல்லாமே முடிச்சிட்டேன், எனக்கு இப்போ நிறைய டைம் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னா திருப்பியும் தமிழுக்கே போங்க, நியூ புக்கு மறுபடியும் படிங்க. இதே ஆர்டரில் இங்கிருந்து இப்படி இப்படி படிக்கிறீங்க அப்படின்னா திருப்பி இங்கே போய் திருப்பி இங்கிருந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். இது என்னைக்கு வரைக்கும் பண்ணணும்னா நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு வரைக்கும் தமிழை கைவிட்டுறவே கூடாது. தமிழை கைவிட்டிங்கன்னா எக்ஸாம் நம்ம கைவிட்டுரும், ஓகேங்களா? ஸோ அதனால தமிழை என்ன ஆனாலும் கைவிட்டுறாதீங்க. ஸோ அடுத்தது அடுத்தது வந்துட்டு மேக்ஸில் ஒரு ஃபிஃப்டீன் டாபிக்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே ஓகேவா இருக்கும். அந்த ஃபிஃப்டீன் டாபிக்ஸ் எங்கே படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் நியூ புக்கில் படித்தா போதும். இப்போ ஹெச்சிஎஃப் எல்சிஎம் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு சிக்ஸ்த் புக்கில் இருக்கா, செவன்த் புக்கில் இருக்கா, எயித்து புக்கில் இருக்கா, நைன்த்து டென்த்துன்னு பாருங்க. பார்த்துட்டு அது எந்தெந்த புக்கில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை மட்டும் பா ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கட்டமாக அந்த பதினஞ்சு டாப்பிக்கும் சிக்ஸ் டு டென்த் நியூ புக்கில் அந்த பதினஞ்சு டாப்பிக்கும் புக்லேயே இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா எங்கேயும் தேட தேவையில்லை, எக்ஸ்ட்ரா புக்கும் தேவையில்லை. அந்த புக்கில் முடிங்க. முடிச்சதுக்கு அப்புறமா previous year question paper, previous year question paper வந்துட்டு குரூப் குரூப் என்ன group four, group two prelims, group one prelims. Group one prelims கூட தேவையில்லைங்க. Group four, group two prelims இதில் இருக்கிற மேக்ஸ் சம்ஸை மட்டும் ப்ரீவியஸ் இயரில் பார்த்தா போதும், ஓகேங்களா? ஸோ மற்றதும் பார்க்கலாம், பட் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். குரூப் ஃபோர் குரூப் டூவோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் மட்டும் பாருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த பதினஞ்சு டாப்பிக்கை ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸில் ஈஸியாக twenty two to twenty three எடுத்துடலாம், ஓகேங்களா? நான் மினிமமாகவே போடுறேன், டுவெண்ட்டி டூன்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு அங்கே போய் திடீர்னு ஒரு சில சம்ஸ் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க, சில வந்து ஜென்ரலாக கேட்பாங்க. ரீசனிங்கே நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், ப்ரிப்பேர் பண்ணதை தாண்டி சில ரீசனிங் சம்ஸ் கேட்பாங்க. அதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டோம், எக்ஸாம்ல சடனாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சால் மோஸ்ட்லி போடலாம். பட் தெரியாத பட்சத்தில் அந்த லாஸ்ட் நேரம் அந்த ஒன் ஹவர்க்குள்ளே போடணுமா அப்படிங்க அப்படிங்கிற டைம்ல நம்மளால முடியாது, பின்னாடி ஜிகே இருக்குங்கிறப்போ. அந்த மாதிரி ஒரு மூணு நாலு கொஸ்டின் போனாலும் சாலிடாக டுவெண்ட்டி டூ எடுத்துடலாம். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா.
அடுத்தது ஜிகே. ஜிகே பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நியூ புக் தான். ஓல்டு புக் தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த தப்பை தான் நான் படிக்கிறப்ப பண்ணேன், அது பண்ணவே பண்ணாதீங்க. நியூ புக்கில் வந்துட்டு ஓல்டு புக்கை த விட ஒரு மூணு நாலு மடங்கு கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நியூ புக் மட்டும் நம்மளுக்கு போதும் ஜிகே பொறுத்த வரைக்கும். ஸோ ஜிகேல ஃபஸ்ட்டு கட்டமாக பாலிட்டி முடிங்க, செகண்டு ஐஎன்எம் முடிங்க, தேர்ட் வந்துட்டு ஹிஸ்ட்ரி முடிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பாலிட்டி ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ் டு டென்த்து. ஏன் எல்லாம் லெவன்த்துக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்குறீங்களே, ஏன் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லிட்டு. ஏன்னா குரூப் இதே நீங்கள் குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா லெவன்த் டுவெல்த்து முக்கியம். இப்போ குரூப் ஃபோருங்கிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸ் டு டென்த்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒன்று ரெண்டு கொஸ்டின் தான் லெவன்த் டுவெல்த் போகும். அதனால ஃபஸ்ட்டு சிக்ஸ் டு டென்த்தை முடிங்க. ஹிஸ்ட்ரி வேணால் டென்த்து சிக்ஸ் டு டென்த்தில் படிக்கிறப்பவே வந்துட்டு லெவன்த் டுவெல்த்து படிக்கலாம். ஏன்னா அப்போ நமக்கு ஒரு கண்டினியூஷன் இருக்கும். இப்போ டெல்லி சுல்தான் படிக்கிறோம்னா டக்குன்னு லெவன்த்து டெல்லி சுல்தானே பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அந்த கண்டினியூஷன் இருக்கும். அதுக்காக தான். ஸோ அதே மாதிரி படிச்சுக்கோங்க. சயின்ஸ் வந்துட்டு இந்த மூணுமே படிக்கிறப்பவே சயின்ஸ் வந்து சைட் பை சைடாக டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சிருங்க. ஓகேங்களா? சயின்ஸை சைட் பை சைடாக ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி இந்த இந்த யூனிட் முடிக்கிறப்ப முடிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த சயின்ஸ் வந்து என்னென்ன படிக்கணுங்கிற லெசன் லிஸ்ட் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிடுறேன் சீக்கிரமா, ஏன்னா நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. ஸோ எக்கனாமி அண்ட் அடுத்தது இதை முடிச்சு இது எல்லாமே தரவானதுக்கப்புறம் இதில் இந்த மூணு யூனிட்டையும் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் ஜாகிரஃபி எக்கனாமி படிக்கணும். ஓகேங்களா? ஜாகிரஃபி எக்கனாமி எங்கே படிக்கணும் அப்படிங்கிற முதற்கொண்டு ரொம்ப கிளியராக உங்களுக்கு நான் வந்துட்டு வீடியோவில் போ கொடுத்துருக்கேன். ஸோ ப்ரீவியஸ் வீடியோலேயே இருக்கும், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஜாகிரஃபி எக்கனாமி இதுலலாம் வந்துட்டு ஜாகிரஃபியில் ஒரு நாலு மார்க்கு, எக்கனாமியில் ஒரு நாலு டு அஞ்சு மார்க் கேட்பாங்க. ஸோ அதுக்காக ரொம்ப எஃபர்ட் போடக்கூடாது. எதை படிக்க சொல்கிறேன்னா அதை மட்டும் படித்தாலே போதும். இப்போ நான் சொன்னதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். பாலிட்டிக்கு ஐஎன்எம்க்கு நான் எக்ஸ்ட்ரா புக்கோ இன்ஸ்டியூட் புக்கோ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இதை மட்டுமே படிச்சிங்கனாலே தாராளமாக உங்களால் சிக்ஸ்டி ஃபைவ் எடுக்க முடியும். ஓகேங்களா? சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி வரைக்கும் எடுக்கலாம். பட் நான் மினிமமாக சொல்கிறேன், சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போது தமிழ் எவ்வளோ சொன்னேன்? தமிழில் ஒரு நைன்டி சிக்ஸு, மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி டூ, ஜிகேல சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேங்களா? தமிழில் நைன்டி சிக்ஸ், மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி டூ, ஜிகேல வந்துட்டு சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேங்களா? இப்போ கூட்டினா எவ்வளோ வருது? பதிமூணு, மூணு, பேலன்ஸ் ஒன்று, பத்து, ஒன் எயிட்டி த்ரீ. ஓகேங்களா? Okay, so one eighty three ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? இதை மட்டும் படித்தாலே. ஐயோ நீங்கள் சொன்னதில் பதினேழு மார்க் கவர் ஆகலையே, கரண்ட் அஃபேர்ஸ் நான் படிக்கிறேன், நீங்கள் சொன்னதில் பதிமூணு மார்க் கவர் ஆகலையே, ஒரு ஒரு மார்க்கும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு குரூப் ஃபோரில் சொல்லுவாங்களே, அதுக்காக நான் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன், எக்ஸ்ட்ரா புக்கு படிக்கிறேன்.
புக்கு படிக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு சிஏ பொறுத்த வரைக்கும் கடல் மாதிரி அது ஒரு வைடு வைட் சிலபஸ், ஓகேங்களா? ரொம்ப என்ன சொல்றது, வைடாக நிறைய கண்டென்ட் இருக்கும், நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சு முழு நேரம் படித்து நான் எக்ஸாமுக்கு முதல் நாள் வரைக்கும் படிச்சீங்கனாலும் சிஏ நீங்கள் படிக்கலாம், நிறைய படிக்கலாம். ஏ ஒன்று படிக்கிறப்ப ஒன்று இம்பார்ட்டன்ட் தோணும், ஒன்று படிக்கிறப்ப இம்பார்ட்டன்ட் தோணும், படிக்கலாம். படிச்சீங்கன்னா அதே மாதிரி எக்ஸ்ட்ரா புக் ஏதாவது தேடி பிடிச்சி படிங்க. எக்ஸ்ட்ரா புக் தேடி படிக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் படிக்கிற புக்கில் தான் கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது தெரியாது. பாலிட்டிங்கிறது ஒரு பெரிய இந்திய அரசியலமைப்பு பற்றி ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நீங்கள் இந்திய அரசியலமைப்பையே ஒரு ஜெராக்ஸ் போட்டு படிச்சோம்னா தான் நம்ம பாலிட்டி கவர் பண்ண முடியும். ஆனால் புக்கில் அவ்வளோ இருக்குமா? இருக்காது. அவ்வளோ கவர் பண்ணி பதிமூணு மார்க் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க. எக்ஸ்ட்ரா கேட்ட கொஷின் நம்மளை வந்துட்டு பதிமூணு கேட்டிருக்காங்கன்னா பதிமூணுல ஒரு பத்து மார்க் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நான் ச கண்டிப்பாக சொல்கிறேன், எழுதி வேணால் வச்சுக்கோங்க. இந்த ஒன் எயிட்டி த்ரீ இருக்கு இல்லைங்களா, ஒன் எயிட்டி த்ரீல உங்களால் ஃபிஃப்டிக்கு மேலே தாண்ட முடியாது. ஏன்னா இது நமக்கு மறந்துடும்னு சொல்ல வரேன், ஓகேங்களா? அங்கே பதிமூணுக்கு நீங்கள் படிக்கிறது வந்துட்டு நான் என்ன சொன்னேன், பெரிய சிலபஸ், ரொம்ப அதிகமான சிலபஸ். அதை படிச்சுட்டு இருக்கிறப்போ நீங்கள் எப்படி இதெல்லாம் ரிவிஷன் பண்ணுவீங்க? இப்போ நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன், இதுவே ஜாஸ்தி. ஸோ இதை எப்படி ரிவிஷன் பண்ணுவீங்க? புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட் இதை ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் எல்லாருக்குமே தான், ஆல்ரெடி படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இதுவே ரொம்ப ஜாஸ்தி கண்டென்ட்டு. நம்ம என்ன தோணும்னா படிக்கிறப்ப படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு தோணும். திருப்பியும் டெஸ்ட் போட்டு பாருங்க, ஞாபகம் இருக்கான்னு பாருங்க. அப்பதான் தெரியும் நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு. அதை ரெக்டிஃபை பண்ணி திருப்பி ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டு ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டாலே எக்ஸாமுக்கு டைம் பத்தாத மாதிரி இருக்கும். ஸோ சின்சியராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படிதான் பயமாக இருக்கும், மறந்துடுமோ மறந்துடுமோன்னு. ஸோ நம்ம வந்துட்டு அதை எல்லாத்தையும் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு அதை மறந்துடுமோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு ஒரு சைடு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் ஒரு வாட்டி படிச்சுட்டு அங்கே போய் எக்ஸ்ட்ரா புக்கு தேடிட்டு இருந்தோம்னு வைங்களேன், இது ஞாபகம் இருக்கும், அது மறந்துடும். பதிமூணு மார்க் எடுக்கிறதுக்கு போயிட்டு நமக்கு அங்கே ஒரு நூற்றி ஐம்பது போயிட்டு நூற்றி அறுபத்தி சில்லறையில் இருப்போம். ஸோ அப்போ வந்துட்டு என்ன பண்ணுவோம், கிடைக்குமா கிடைக்காது, இது நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். ஆனால் நான் எக்ஸ்ட்ராலாம் படிக்கல, எனக்கு கேர்லெஸ் மிஸ்டேக்கில் போயிடுச்சு லாஸ்ட் டைமு. ஸோ இந்த மாதிரி நூற்றி அறுபதுங்கிற வச்சோம்னாலே கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, கிடைக்காம இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கிடைச்சாலும் என்ன டிபார்ட்மெண்ட் வேணாலும் நமக்கு கிடைக்கலாம், நம்ம சூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி போகிறப்ப அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு மண்டை குழ குடைச்சல். அது ரிஸ்க் கிடைச்சவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, கிடைக்காதவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. நடுவில் மாட்டிட்டோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. நூற்றி அறுபது மட்டும் யாருமே எடுத்துடாதீங்க, நூற்றி எழுபதுக்கு மேலே நூற்றி எண்பது எடுங்க, ஓகேங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்லாம் கண்டிப்பாக நூற்றி எண்பது எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. அண்ட் மெயினாக இதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ எப்பவும் சொல்கிறது தான், இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. Success equal to revision plus test. என்ன படித்தாலும் சரி அதை ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். எதை படிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். டெஸ்ட் வந்துட்டு கண்டிப்பாக ஓஎம்ஆர் ஷீட்டில் போட்டு பாருங்க, அப்போ தான் ஓஎம்ஆர் மிஸ்டேக்கும் நம்மளுக்கு மறக்கும். புதுசாக அங்கே போயிட்டு எக்ஸாம் ஹாலில் ஓஎம்ஆர் பார்க்குறப்போ ஒரு பயம் வராது, ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம பர்ஃபெக்டாக ஓஎம்ஆர் ஷீட் ஷேட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. அண்ட் நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். And then bye.